அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்துட்டு ரொம்ப நாட்களாக நோயினால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதாவது ஒன்று பெட் ரெஸ்ட் கூட இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு நோய், படுக்கையிலே இருக்கிற மாதிரியும் இருப்பாங்க. இல்லைன்னா கொஞ்சம் அவங்களுக்கு வந்து நடமாட்டம் கம்மியாக இருக்கும் அந்த நோயினால். அவங்களுக்கு அது என்ன நோயினும் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் பெரிய சிரமமாக இருக்கும். மருத்துவர்களே எப்படி வந்தது அப்படின்னு கொஞ்சம் தெரியாமல் இருப்பாங்க கண்டிப்பாக. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற இந்த சின்ன பரிகாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்பிக்கையாக செய்யும்போது கண்டிப்பாக நன்மையை தரும். ரொம்ப செலவு கிடையாது. வீட்டில் இருந்தே எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடுகு எண்ணெய், கண்டிப்பாக கடுகு எண்ணெய் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த கடுகு எண்ணெய் வந்து நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை, மாதத்தில் வரக்கூடிய ஒரு முதல் செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அந்த பேஷண்ட் வந்து எந்திரிச்ச உடனே முகம் எதுவும் கழுவ வேண்டியதில்லை, ப்ரஷ் கூட பண்ண வேண்டியதில்லை. எந்திரிச்ச உடனே அவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடுகு எண்ணெய் நான் சொன்னேன்ல, அந்த கடுகு எண்ணெயை வந்து ஒரு கிண்ணம் நிறையா ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த கிண்ணம் வந்து இரும்பு கிண்ணமாக கூட இருக்கலாம். இரும்பு கிண்ணமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த இரும்பு கிண்ணத்தில் இந்த கடுகு எண்ணெயை ஊற்றிட்டு அந்த பேஷண்ட்டை யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்க வந்துட்டு அவங்கள கிழக்கு பார்த்து உட்கார வச்சுட்டு, சூரிய நமஸ்காரம் எல்லாம் பண்ணிவிட்டு கிழக்கு பார்த்து அவங்கள உட்கார வச்சுட்டு, அந்த எண்ணெய் கிண்ணத்தில் இருக்கக்கூடிய எண்ணெயை அந்த பேஷண்ட்டோட தலையை வந்து ஒரு 7 முறை சுற்றணும். 7 முறை வலது பக்கம் மட்டும் சுற்றணும். சுற்றிட்டு அந்த எண்ணெயை அவங்க கையில் கொடுத்துருங்க கிண்ணத்தில். இப்போ வந்து அந்த கிண்ணத்தை அவங்க கையில் வச்சுட்டு அவங்க என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 108 முறை பைரவர் போற்றி சொல்லணும். இந்த பைரவர் போற்றி வந்து அந்த பேஷண்ட்டே சொன்னாங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி அவங்க சொல்ல முடியலை அப்படின்னா அந்த யார் என்ன சுற்றுறாங்களோ அவங்க சொல்லலாம். ஓம் பைரவா போற்றி அப்படின்னு சொன்னால் போதும். ஓம் பைரவா போற்றி, ஓம் பைரவா போற்றி 108 முறை சொல்லிட்டு அந்த பேஷண்ட் வந்து மனசுக்குள்ளேயும் சொல்லலாம். உறவினர் யார் சுற்றுறாங்களோ அவங்க 108 முறை சொல்லணும். இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் அந்த எண்ணெயை போய் நம்ம வீட்டு வாசலில் அந்த டிச்சி, நம்ம வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய டிச்சியில் ஊற்றிடலாம். இல்லைன்னா ஏதாவது மரத்துக்கடியில் ஊற்றி விட்டுறலாம். யாரும் மிதிப்படாத இடத்துல ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக அந்த நோயாளி, அதாவது அந்த பேஷண்ட் வந்து நீண்ட காலமாக நோயில் கஷ்டப்படுறவங்க வந்து கண்டிப்பாக அதிலிருந்து விடுதலையாகி வருவாங்க.
நம்பிக்கையாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தொடர்ந்து ஒரு 21 வாரம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். 21 செவ்வாய்க்கிழமை, அதாவது ஒரு மாதத்தினுடைய முதல் செவ்வாயில் ஆரம்பித்து 21 செவ்வாய் தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக நம்பிக்கையாக செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நோயிலிருந்து கண்டிப்பாக வெளியே வந்துடுவாங்க. சீக்கிரம் குணமாகும். குணமாவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய கிடைக்கும். அதாவது அதற்கான வழிமுறைகள் நிறைய கிடைக்கும். கண்டிப்பாக சரியாயிருவாங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த நல்ல தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் யார் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.